நான் என் பேர் ரமேஷ், சிவகங்கை சொந்த ஊர். நான் வந்து இந்த தூக்கு தண்டனை கைதி அறிவிச்சிங்களே, சாந்தன், பேரறிவாளன், முருகன், அவங்களுக்கு வந்து உங்கள் முஸ்லீம் அமைப்பு எதுவும் சப்போர்ட் பண்ணல, அதை பற்றி உங்களோட கருத்து?
அவர் என்ன இருக்கிறாருண்டா, இப்ப ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் சிலரை கைது பண்ணாங்க. கைது பண்ணதில் வந்து முருகன், சாந்தன், பேரறிவாளன் அப்படிங்கிற 3 பேருக்கு வந்து நீதிமன்றம் வந்து தூக்கு தண்டனை விதித்தது. அது வந்து சுப்ரீம் கோர்ட்லையும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. பட்ட பிறகு வந்துக்கிட்டு இப்போ தமிழகத்தில் பரவலாக வந்து TAMIL பேசில் உள்ள அமைப்புகள், கட்சிகள் எல்லாருமே இப்போ லேட்டஸ்டாக வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது வந்து ஒரு ட்ரெண்ட் மாதிரி. அவ்வளவு பேரும் அரசியலுக்கு அவங்களுடைய நிலையை யாரெல்லாம் ஏற்கனவே அவங்க தூக்குல தான் போடப்படணுங்கிற நிலைப்பாட்டில் இருந்தாங்களோ அவங்கள தீர்மானம்லாம் கொண்டு வந்தாங்க சட்டசபையில் வந்து அவங்களுக்கு தூக்கு தண்டனையை வந்துக்கிட்டு தடை செய்யணும் அப்படின்னு. இப்போ நம்ம முஸ்லீம் அமைப்புகள் வந்துக்கிட்டு யாரும் வெளிப்படையாக வந்துக்கிட்டு ஆதரவு தெரிவிக்கலை. அதுல நம்முடைய நிலை என்ன அப்படின்னா, அதுல மட்டும் இல்லை, நீதித்துறை இருக்குல்ல இந்தியாவில், நீதித்துறை இப்ப ஏதோ ஓரளவுக்கு உயிரோட இருக்குது அந்த துறை மட்டும்தான். நல்லா இந்தியாவில் இப்போ நடக்கக்கூடிய அந்த ஜனநாயக சிஸ்டத்துல எதை கவனிக்கணும் அப்படின்னு கேட்டா எல்லாத்துலையும் ஒட்டுமொத்தத்தில் கணக்கு பண்ணி பார்க்கையில அந்த நீதித்துறை மட்டும்தான் ஏதோ ஓரளவுக்கு உயிரோட இருக்கு. நீதித்துறைக்கு வந்து அவங்க எடுக்கக்கூடிய நீதிகளை, முடிவுகளை, அவங்க சொல்லக்கூடிய தீர்ப்புகளை மாற்றுவதாக இருந்தால் வந்து கடைசியில் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டா இந்த மாதிரி மக்கள் எழுச்சி, மக்கள் போராட்டங்கள் மூலமாக வந்துகிட்டு மாற்றலாம். இப்ப இந்த இந்த தூக்கு ராஜீவ் காந்தியினுடைய கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கி அவங்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கின பிறகு இந்த தூக்கு தண்டனையை வந்துகிட்டு ரத்து செய்யணும், விடுவிச்சிடணும் அப்படின்னு சொல்றதாக இருந்தால் நம்முடைய எங்க அமைப்பு சார்பில் உள்ள கருத்தை நம்ம சொல்ல முடியும். முஸ்லீம் அமைப்புகள் பொதுவாக சொல்ல முடியாது. எங்க அமைப்பு சார்ந்த கருத்து என்ன அப்படின்னு கேட்டா, லீகல் கிரவுண்ட்ல சட்டப்படி அவங்க செய்யவில்லை அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் இருந்தா கோர்ட்டு அணுகி கொடுக்கணும். இப்ப இதுல மட்டும் இல்ல, அது மாதிரி அப்சல் குருவை வந்து பாராளுமன்ற வழக்குல வந்து உள்ள பிடிச்சி வச்சிருக்காங்க. அதுலயும் எங்க நல்லா இருந்தேன். அப்சல் குருங்கிறதுனால சப்போர்ட் பண்ண மாட்டோம். நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி அதுல கூட நிறைய முன்னாள் நீதிபதிகள், நிறைய சட்டத்துறையில் அனுபவம் வாய்ந்தவர்கள் எல்லாம் இந்த அப்சல் குருவுக்கு வந்து தொடர்பு இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற கருத்துக்களை எல்லாம் கூட மீடியாவில் வெளிப்படையா பேசினாங்க. அப்படி இருந்து கூட நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு கேட்டா, நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிவிட்டது என்று சொன்னால் அதுலயும் அதை நம்ம கருத்து, தீர்ப்பு சொல்லிவிட்டது அப்படின்னு சொன்னா அதுல என்ன அப்படின்னா லீகல் கிரவுண்ட்ல சட்டப்படி அவர் அதை செய்யவில்லை என்று நீதிமன்றத்தில் போய் நிரூபிக்கணுமே ஒழிய அதுக்காக போராட்டம் பண்றதுல, அதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்றதுல, நீதிமன்றத்தை நிர்பந்தப்படுத்தி அதை செய்யணும்னு சொல்றதுல, தனி நபர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லாம் செய்யணும்னு சொல்றதுல நமக்கு வந்து பொதுவாகவே அது முஸ்லீமா இருந்தாலும் சரி, முஸ்லீம் இல்லாத ஆளாக இருந்தாலும் சரி, அதை செய்யணும் அப்படிங்கறதுல உடன்பாடு இல்லை. அதனால நம்ம வெளிப்படையா சப்போர்ட் தெரிவிக்கல, சொல்லல. அதுக்கு இந்த வழக்குல வந்து நம்ம பெருசா ஃபாலோ அப் பண்ணல. எப்படி அவங்க சப்போர்ட் பண்ணலையே அப்படி எதிர்ப்பும் தெரிவிக்கல, நம்ம போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற கருத்தையெல்லாம் சொல்லவே இல்லை. இப்ப ஆதரவு தெரிவிப்பவர்கள் வந்து இப்படி போராடுவதனால் பிரயோஜனம் இல்லைங்கிறது நம்ம கருத்தும் கூட. ஆதரவு தெரிவிக்கிறவங்க போதா, இப்ப உச்ச நீதிமன்றமே வந்து தீர்ப்பு சொல்லியிருந்தா கூட உச்ச நீதிமன்றத்தில் அடுத்த பெஞ்சு போட்டு அதை வந்து நீங்க மேல்முறையீடு செஞ்சு வந்துகிட்டு இது வந்து இப்படி இந்த சட்ட கிரவுண்டு படியெல்லாம் நீதிபதிகள் வழங்கின தீர்ப்பு தவறு, அதனால வந்து நாங்க மேல்முறையீடு செய்கின்றோம் சொல்லி அதை சேலஞ்ச் பண்ணலாம், பண்ணி அதை மாற்றுறதுக்கு முயற்சி செய்யலாமே ஒழிய, இது போக இந்த மாதிரி உள்ள வழக்குகள்ல எல்லாம் இன்னொரு கருத்தும் வைக்கப்படுகிறது. இது வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தெளிவான கருத்து என்ன அப்படின்னா, சட்டம் ஒரு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கின்றா அதை சட்டப்படித்தான் அணுகி வந்து அதை மேல்முறையீடு செஞ்சுதான் முறியடிக்கணுமே ஒழிய போராட்டங்கள்ங்கிற ஆயுதத்தை கையில் எடுப்பது பொது பிரச்சனையா இருந்தால் ஒழிய, பொதுவான ஒரு சமுதாயத்தை ரெண்டு சமுதாயத்தினர்கள் சேர்ந்து ஒரு இடத்தை பொதுவாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு சாரா இருக்குன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிருச்சு அப்படின்னு சொன்னா இன்னொரு சாரார் வந்துட்டு எங்களுக்கு நீதிமன்றம் சொன்ன காரணங்கள் வந்து சரியா தெரியல அப்படின்னு சொல்லி, ஏன்னா சமுதாய தனி ஆளுக்கு உள்ளது இல்லை, செய்யப்பட்ட காரணங்களாக இருந்தால் அதுல பொது பிரச்சனைகளில் நிலை வேற, இண்டிவிஜுவல் தனிப்பட்ட ஆட்கள் இப்படி கொலைகள்ல கொள்ளைகள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்கிறத பொறுத்த வரைக்கும் அவங்க அதை சட்டப்படி தான் எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய நிலைப்பாடு ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இப்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பலர் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தூக்கு தண்டனை அப்படிங்கிறதே வந்து மனித குலத்துக்கு எதிரானது, அதையே ரத்து செய்யணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்படி ஒரு பக்கம் பேசிக்கிறோம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்தியாவில் தினசரி நடக்கக்கூடிய கொலைகள் கொள்ளைகள் செய்தியை திறந்தோம், டிவியை செய்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திறந்தோம்னா குறைஞ்சபட்சம் மூணாவது நகைக்காக வீட்டில் அப்பாவே இருக்கிற பெண்கள் அறுத்து கொல்லப்படுறாங்க. வீட்டில் சும்மா ஆண் துணை இல்லாம பெருநகரங்கள்ல இந்த தெருவோரம், பெருநகரங்கள்ல முதல்ல தெருவோரமா அந்த மப்சல் ஏரியான்னு சொல்ற ஏரியாவில் நடந்துகிட்டு இருந்தது. இப்ப வந்து சென்னையில அண்ணா நகர் மாதிரி பரபரப்பான நல்ல சிட்டிகளெல்லாம் வந்துடுற அளவுக்கு வந்து பரவி வீட்டுக்குள்ள போய் வெட்டி போட்டு நகை அள்ளிட்டு போயிடுறான், கொள்ளையடிச்சுக்கிட்டு போயிடுறான், எல்லாத்தையும் இடத்துக்கு போயிடுறாங்கிறதெல்லாம் ஒரு அரை மணி நேர செய்தியில மூணாவது நாலாவது இருக்கு. அப்ப இந்த நிலையை பார்க்கிற நாம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்பட்டா தான் பயப்படுவான். கொண்டோம்னா நம்மளும் செத்துருவோம் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தா தான் செய்யறதுக்கு பயப்படுவான் ஒழிய, கொண்டோம்டா 14 வருஷம் ஜெயிலு மேக்சிமம் போடுவான், உள்ள போய் இருந்துட்டு கடைசியில் லீவு அதெல்லாம் தள்ளுபடி பண்ணி 6 வருஷத்துல வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சா அவன் ஒரு கணக்கு போடுறான். இந்த எடுக்கிற நகை இருக்குல்ல, அது பூரா வந்துகிட்டு ஒரு 1000 பவுன் அப்படி சேர்த்து எடுத்துட்டோம்னு சொன்னா 6 வருஷம் ஜெயில இருந்தா இந்த 1000 பவுன் 6 வருஷத்துல சம்பாதிக்க முடியுமா? இப்படின்னு ஒரு கணக்கை போட்டு அந்த கணக்குப்படி அவன் எல்லாம் செஞ்சுட்டு 6 வருஷம் உள்ள இருந்துட்டு வெளியே வந்துடுறான். அப்ப இப்படி ஒரு வழியை நாம திறந்து விட்டோம் அப்படின்னு சொன்னா இதை வந்து ஊக்குவிக்கத்தான், தவறு செய்பவர்களை அது ஊக்குவிக்கத்தான் தெரியும் செய்யுமே ஒழிய தவறு செய்பவர்களை நிறுத்தாது. அப்ப தவறு செய்யறவங்களுக்கு தண்டனை என்பது கடுமையாக்கப்படணும். கொண்டா கொல்லணும், அப்பதான் பயப்படுவான். நீங்க வந்து நம்மளா உட்கார்ந்து பொதுவுல பேசிக்கிட்டு இருக்க கூடாது. நம்ம வீட்டுல ஒருத்தன் உள்ள ஒரு நம்முடைய தகப்பனை, நம்முடைய சகோதரனை, சகோதரிய ஒருத்தன் கொன்றுட்டான் அப்படின்னு சொன்னா தான் அதனுடைய வலி வேதனை நமக்கு தெரியும். அவனை என்னடா செய்யணும் அப்படின்னு கேட்டா அவனை கொல்லாம விடமாட்டேன்னு நம்மளே சொல்லுவோம்.
அவனை பிடிச்சி கொல்லாம விட மாட்டேன்னு நம்மளே சொல்லிடுவோம். அப்ப அதனால இதை வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த தூக்கு தண்டனை மாதிரி உள்ள கடுமையான தண்டனைகளை தினசரி கொல்ல கற்பழிப்பு இதெல்லாம் வந்து அன்றாடம் நடக்கக்கூடிய சாதாரண சம்பவங்களை மாதிரி ஆயிட்டதை ஒடுக்கணும்டா தண்டனைகள் கடுமையாக வழங்கப்பட்டாங்கன்னு. அந்த தண்டனைகள் வழங்கப்பட்டாதான் மனதுல பயம் வரும், ரெண்டு பேருக்காக நிறைவேற்றப்பட்டால்தான் அது நாட்டுல குற்றங்கள் குறையும் என்ற அந்த அடிப்படையில அதை நிறைய அரசியல் தலைவர்கள் கூட தெரியாம அரசியல்ல மக்களுக்கு இப்படி இப்படி பிரச்சாரம் பண்ணையில பேசையில அவங்களே அறியாம சில நேரத்துல உண்மை தன்னால அப்படி வந்துடும். அவங்களே அறியாம நாட்டுல தண்டனைகளை எல்லாம் கடுமையாக்கணும், கற்பழிச்சா வந்துகிட்டு தூக்கு தண்டனை கொடுத்துறணும், இப்படி எல்லாம் பேசிட்டு அப்புறமா யோசிக்கிறது, நம்ம கொஞ்சம் உணர்ச்சி வசத்துல வேகமா பேசிட்டோம் போல தெரியுது அப்படின்னு பின்னால அதை வேற மாதிரி மாத்தி பேசலாம். இது உண்மை. அப்படி கடுமை ஆக்கப்பட்டால் தான் இப்ப வாழ முடியும் அப்படிங்கிற திருமறை குர்ஆன் அந்த கருத்தை சொல்லுது. என்ன கருத்தை சொல்லுது? நீங்க பள்ளிக்கு பள்ளி எவன் என்ன செஞ்சாலும் அவனுக்கு அதே மாதிரி தண்டனை நிறைவேற்றுறது இருக்குல்ல, அதுல வந்து மிச்சம் வாழக்கூடிய உங்களுக்கு வாழ்வு இருக்கிறது. திருமறை குர்ஆன் சொல்றது என்னண்டா, நம்ம நினைக்கிறோம் அவன் கொண்டுட்டான், ஏதோ கொண்டுட்டான். எப்ப இது வந்து நிறைய வந்து இந்த தண்டனைகளை நிறைவேற்றுவதில் காலதாமதமாகிறதுனாலதான் இந்த பிரச்சனையே வருது. இப்ப கல்கத்தாவில் ஒரு மாணவியை வந்துகிட்டு லிப்ட்ல போய்கிட்டு இருக்கையில இப்ப ஒரு 9வது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை ஒருத்தன் அந்த லிப்ட் ஆபரேட்டர்னு அந்த காலத்துல போடுவாங்க, தனஞ்செயின்னு ஒருத்தன் கற்பழிச்சு கொண்டு விட்டான். இந்த வழக்கு நடக்குது நடக்குது 9 வருஷமா நீதிமன்றத்தில். 9 வருஷத்துக்கு அப்புறம் அவனுக்கு தூக்கு தண்டனைன்னு போடுறாங்க. 9 வருஷத்துக்கு அப்புறம் தூக்கு தண்டனைன்னு போடையில ஆங்காங்க அமைப்புகள் ஆங்காங்கே கூடிக்கிட்டு தூக்கு தண்டனை எல்லாம் கூடாதுன்னு சொல்லிட்டு அப்ப பேசுறான். அப்ப அந்த அந்த இறந்த பெண்ணுடைய தகப்பனிடத்துல கேட்கிறாங்க. அந்த ஆளு சொல்றாரு, இப்ப அவன் கையில் கிடைச்சாலும் அடிச்சே கொன்றுவான். இப்ப அவங்க இழந்தவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வழிகள் கிடைச்சாலும். அப்ப அதையெல்லாம் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு கேட்டா, இப்படி 4 பேர் ரூம்ல உட்கார்ந்து பேசக்கூடாது தூக்கு தண்டனையை ரத்து பண்ணணும்னா. தண்டனை அவங்களுக்கு வந்து விடுவிக்கிறது அப்படின்னு சொன்னா அவங்களுடைய குடும்பத்தார்கள் விடுவிக்கலாம். என்னுடைய குடும்பத்தில இருந்து ஒருத்தனை யாராவது ஒருத்தன் கொண்டுட்டான், நான் வந்து சொல்றேன் சரி ஏதோ செஞ்சுட்டான் போயிட்டு போறான் அவன் வாழ்ந்துட்டு போறான் அப்படின்னு நான் விட்டேன்டா விட்டது. ஜனாதிபதி கூட அதை தள்ளுபடி செய்வது அப்படிங்கறதெல்லாம் வந்து ஒரு லாஜிக்கே இல்லை. ஜனாதிபதி யாரு, அவருக்கு என்ன தெரியும் என் குடும்பத்துல கொண்டதை பத்தி உள்ள வலி வேதனை, என்னுடைய இழப்பு, நான் அந்த நேரத்தில் சந்திச்ச கஷ்டங்கள், அந்த நேரத்தில் என்னுடைய மனநிலையை பத்தி எல்லாம் ஜனாதிபதிக்கு தெரியுமா? அப்ப அதனால குடும்பத்தார்கள் தான் அதை தள்ளுபடி செய்யறதுனால விடணும்டாலும் விடணுமே ஒழிய இது வந்து அரசாங்கம்லாம் நிர்ணயிக்க முடியாதுங்கிறதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு இந்த மாதிரி உள்ள தண்டனைகளை பொறுத்த வரைக்கும். ஆக இதுல 2 அம்சம் இருக்கு. இந்த கடுமையான தண்டனை இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வந்து அதை யாரெல்லாம் தூக்கு தண்டனையெல்லாம் ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதை நம்ம ஆதரிக்கல. தண்டனை கடுமையாக தான் இருக்கணும். அதே மாதிரி வந்து இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சட்டப்படி இதுல தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. சட்டப்படி தான் எதிர்கொள்ள வேண்டியமே ஒழிய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் இந்த மாதிரி நிர்பந்தங்கள் கொடுத்து இது பண்றதுங்கிறது ஒரு அந்த நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த நீதித்துறை அதனுடைய அமைப்பு செட்டப் அப்படிங்கிறத ஒரு குலைக்கும் நடவடிக்கையாக மாறிவிடும். அதனால நாங்கள் முஸ்லீம்களாகவே இருந்தா கூட இதை செய்யறதில்லை அப்படிங்கிறத நிலைப்பாடு. அடுத்து.